நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். சாப்பிட்டீங்களா இல்லையா? ஏன் சாப்பிடல?
சாப்பிட்டியா இல்லையா? ஏன் சாப்பிடல? டேய், முதல்ல சாப்பாடு போடியா. சாப்பாடு போடு. சாப்பாடு நீ போய் சாப்பிடுவாங்க.
ஒருத்தங்களை பார்த்து சாப்பிட்டியான்னு கேட்கறத எவ்வளோ சாப்பிட்டா கேட்கணும், ஏதோ சண்டை போடுற மாதிரியே கேட்கறது. இதே மாதிரி தான் நண்பர்களே, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அவன் ஃபுல்லாக டம்மி பீஸ் தான், ஆனால் பேசுறதெல்லாம் பயங்கர ஃபோர்ஸாக இருக்கும்.
நான் ஒரு ஏரியாக்குள்ள இறங்குறேன்னாவே அந்த ஏரியா இருக்கிறவங்க லைட்டா அலறுவாங்க.
தம்பி, முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
ஒரு ஏரியாக்குள்ள இறங்கும் போது பயப்படாம இறங்குற ஒரே ஆளு நான் மட்டும்தான்.
ஏன்? ஏன் மச்சான்?
மீதி எல்லாம் வேற ஏரியாக்குள்ள போகும்போது போகணும் முடியுமா முடியாதான்னு சொல்லி தான் போவாங்க. நான் அப்படி கிடையாது.
மச்சான் எல்லாரையும் கில்லிடா.
எந்த ஏரியா வந்தாலும் எந்த இதாக இருந்தாலும் நான் அங்கே துணிஞ்சு இறங்குவேன்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
யாரோ இவனை பிரெயின் வாஷ் பண்ணி இவனை ரவுடின்னு நம்ப வச்சுட்டாங்க. மச்சான் அதை நம்பின்னுக்கிறான் ரொம்ப நாளா.
ஏய், எல்லாரும் இங்கதான் இருக்கலா? வாங்க வந்து கழுத்து விட்டு போங்க. ஏய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா போடாங்க.
ஹலோ ஹலோ, ஏய் இங்க வாரியா? நானும் ரவுடியா? நான் புது ரவுடியா?
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு?
நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து நம்ப வச்சிருக்காங்க.
ரவுடி
இனிமேல் பிரச்சனை எடுக்கிற இடத்துல அங்கங்க இதுக்கு மேல நாங்க இறங்குவோம். எங்க பிரச்சனை நடந்தாலும் அந்த இடத்துல போய் நாங்க
எதுக்குடா இறங்குறீங்க? டேய், நீ தான்டா பிரச்சனையே.
இல்லடா, பிரச்சனை அவன் தான். ஒரு நண்பர் சொல்லியிருந்தாரு, நான் வண்டி ஓட்டிட்டு போகும்போது ஃப்ரெண்ட்ல வந்துடாத அப்படின்னு.
ஆ சரி, என்ன இருக்கு?
என்கிட்டயே எல்லாம் இருக்கு. வண்டி, ஜேஜிப்பு, எல்லாம் இருக்கு.
ஆ ஜேஜிப்பா? ஜேஜிப்லாம் வச்சிருக்காருங்க.
நாங்க எதுக்கு இதுக்கு பயப்படுவோமா?
ஆ.
அது உங்களுக்கே தெரியும். நாம சொல்லிட்டு எதுக்குன்னு சொன்ன அவர் கேட்டதுனால, கமெண்ட்ல கேட்டதுனால சொல்றேன்.
மச்சான் ஜேஜிப்லாம் வச்சிருக்காரு, அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க. மச்சான் நீ ஜேஜிப்லாம் வச்சிருக்க கூடாது. அடுத்து ஒன்று காட்டுறேன் பாரு, அதான் வச்சிருக்கணும்.
இந்தா, இத வச்சு ஸ்டார்ட் பண்ணு, மத்தது அப்புறம் பாத்துக்கலாம். இதான் நீ இத போய் பேப்பர்ல எழுது.
நண்பர்களே, நேத்தே எனக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க.
ஐயோ,
அது வந்து நான் பசங்க சொல்லிட்டாங்க, ஸ்கெட்ச் நேத்தே எனக்கு போட்டிருக்காங்க.
எடுத்து டிராயிங் வர வேண்டியதானே.
நேத்து அவங்க என்னை கேட்டாங்க பாத்தீங்களா, அப்பயே ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க என்னைய. ஆஹ் நான் வந்து பசங்க ரெண்டு பேர் முன்னாடி பின்னாடி வந்ததுனால எதுவும் இது பண்ணல. முன்னாடி போ முன்னாடி போற பையன் தான் சொன்னான் ஏதோ இது பண்ற மாதிரி இருக்குது அப்படின்னு.
ஐயோ,
ஸ்கெட்ச் நேத்தே போட்டிருக்காங்க. அதனால இதுக்கு மேல நான் வெளியில எங்கேயும் வரல. நான் எங்க இருக்குன்னு உங்ககிட்ட சொல்லல.
சொல்லாத. மச்சான் முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டு பேர் சொன்னா பாருங்க, அவன் தான் காரணம்னு நினைக்கிறேன் அவன் ரவுடியானதுக்கு. அவனை பிடிச்சி வெளுத்தா சரியா போயிடும். அவங்கள பிடிச்சி.
நேத்தான் பார்த்தோம் ஐயாவோட கோவத்தை, சும்மாவே வெறி புடிச்சு திரியிறாரு. மேற்கொண்டு காரத்தை வேற கூடுதலா போட்டு கட்டுக்கிடங்காம காட்டுக்குள்ள ஓடிட்டாருன்னா காடு தாங்குமா இல்ல நாடு தான் தாங்குமா?
நீங்க எல்லாம் விளங்கவே மாட்டீங்கடா.
நான் இப்படிலாம் சொல்றதுனால மச்சான் நான் ரவுடி இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. அவன் வந்து நிறைய கேஸ் எடுத்திருக்கான். கேஸ் எடுக்கிறதுலே அவன் தான் கிங்குன்னா பாத்துங்களேன்.
கேஸே நாங்க தான்டா. கேஸ் எடுக்கிறதுலாம் எங்களுக்கு அசால்ட் மேட்ரு. வெளியே வரதான் எங்களுக்கு அசால்ட் மேட்டர்ரா.
இந்த கேஸ் திருடுறவன், ராத்திரி நேரத்துல பல்பு திருடுறவன்லாம் ஊருக்குள்ள ரவுடின்னு சொல்லிட்டு தான் திருவாங்க போல இருக்கு.
அடுத்து இன்னொருத்தனை காட்ட போறோம் நம்ம கிடையாது. அவன் இவனை மாதிரி கிடையாது. அச்சோச்சோ அவரா ஒரு பயங்கரமான ஆளாச்சே அப்படின்னு சொல்லுவா ஊருக்குள்ள விசாரிச்சு பார்க்கும்போது. அது பாருங்க அவன்.
டேய், மூணாவதா ஒருத்தர் சொன்னியே, அவன் எப்படிடா?
அவன் உன்ன மாதிரியே இருப்பான்.
என்ன மாதிரினா ஃபுல் டெரரா?
பைத்தியம்.
பார்த்தேன்டா, என்னோட ஆள் கால் பண்ணியிருந்தா வந்து ரொம்ப வந்து அழுதுக்கு இருந்தா. அது எதுக்கு அழுகுன்ற, உங்க கூட தான் நூறு வருஷம் வாழணும்னு சொன்னா, நூறு வருஷம் வாழ வேணாம், இரநூறு வருஷம் வாழ வேணாம், நீ ஓ வேலையை பாரு நான் ஏ வேலையை பாக்குறேன்னு சொல்லிட்டு பிரான். அவ்வளோதான் பிரான். அலப்புற சாட்டையும் பிரான் கழட்டி விட்டேன் பிரான். ஆளை யாள் என்னை கழட்டி விட்டவங்களே நான் கழட்டி விட்டேன் பிரான்.
கழட்டி விட்டியா? பிரில்லியன்ட்.
நீங்களா உஷாரா இருங்க பிரான். உஷாரா இல்லாட்டி உங்களை கழட்டி விட்டு போயிடுவாங்க பிரான்.
கேட்டுக்கா பிரான்.
உஷாரா இருங்க பிரான். அதில் அலப்புற சாட்டையும் பிரான்.
லே
லாஸ்ட் அவ்வளோதான் பிரான். கழட்டி விட்டு போயிட்டா ஒன்றும் பண்ண முடியாது பிரான்.
யாரா நீங்களா? ஹலோ மிஸ்டர் விசேஷ விசஜந்து, நீ என்ன வேணா பண்ணு, அலப்புற சாட்டிங் பிரான்ஸ் அப்படின்னு அப்படின்னு எதுவுமே பண்ற பத்தியா, அது மட்டும் பண்ணாத.
பிரான்ஸ் அலப்புற ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஐயோ, மறுபடியும்.
இல்ல, சார்ஜ் இல்லாம வந்து அதை வீடியோ போட முடியல பிரான். இந்த வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன் பிரான்.
ஐயோ.
அலப்புற ஸ்டார்டிங் பிரான். ஓ
இவன் திருந்த மாட்டான்.
பிரான். அலப்புற ஸ்டார்ட் ஆயிடுச்சு பிரான்.
ஒண்ணும் பண்ண முடியாதுடா உன்னை எல்லாம்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
வாழ்க்கையில கெட்ட பழக்கம் இல்லாத மனிதனே கிடையாது சாம்பியன்ஸ்.
ஏங்க இவரை தெரியாதா உங்களுக்கு? இவர் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா?
ஊர்ல பாதி கழுவிக ஜாக்கெட் போடுறது காரணமே இவன் தானே.
என்ன சரி, எல்லாத்துக்கும் ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும் போது எனக்கும் ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான. எதுக்குடா சிரிக்க, இரிட்டேட் ஆகுதா?
அவன் பேச பேச அவனை அப்படியே ரோட்ல படுக்க வச்சு ரோட் ரோலர் விட்டு ஏத்தி ஏத்தி இறக்கணும்னு தோணுச்சு.
இப்படி சிரிச்சுட்டே இருக்கிறீங்க நீங்க நீங்க நினைக்கலாம், அது கெட்ட பழக்கத்தை உங்களுக்கு காட்ட போறேன்.
ஐயோ,
நீங்களும் இப்பதான் சிரிப்பீங்க, வயசு என்ன ஆகுது, இப்படிதான் நீ படுத்து தூங்குவியா அப்படின்னு.
ஐயோ
இங்க பாருங்க, தொட்டலு பெட்ல நான் படுத்து தூங்குனா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த வயசுலயும் நான் தொட்டல தான் படுத்து தூங்குவேன்.
தொட்டில படுத்து தூங்குவாரா? இதுக்கு ஏன்டா இப்படி கரப்பாம்பூச்சி காதுல புந்த மாதிரி சிரிக்கிற?
என்னை யாரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ அவங்கள வந்து நான் வந்து இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணுங்க.
ஆ.
ஆஹ் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது சவரன் நகை போடுவோம், ஒரு கார் வாங்கி வைப்போம், சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா வந்து எனக்கு சீதனமா குடுக்கறது. ஆஹ் எனக்கு கல்யாணம் பண்ணா மாப்பிள்ளை எங்கேயுமே போக கூடாது, வேலைக்கு போக கூடாது, வெட்டிக்கு போக கூடாது, எங்கேயும் போக கூடாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்.
ஆ. ஐயோ.
ரொம்ப ரொம்ப முக்கியம். கதவை சாத்தினா திறக்கவே கூடாது.
கதவை சாத்திரம் திறக்கவே கூடாதான். ஃபுல் டைம் கில்மாதான் பார்த்துங்களேன். இந்த ஆஃபரை என்னோட ஃப்ரெண்டுக்கு நான் ரெஃபர் பண்ணலான்னு இருக்கேன். மச்சான் இங்கே பாரு, நீ வந்து உன்னோட ரேஞ்சே மாறிடும். ஐம்பது சவரனு ஃபுல் டைம் கில்மா. நீ வந்து இப்போ அதுக்கு அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுவ தெரியுமா? நீ முறுக்க கூட நீ ஸ்பூனில் தான் சாப்பிடுவ. அந்த மாதிரி ரேஞ்சே மாறிடும்.
சாரு முறுக்க கூட கரண்டில தான் சாப்பிடுவீங்களா?
ரொம்ப குலுங்காதீங்க, உளுந்துற போறீங்க. சார் பேரு?
My name is I thousand. நான் குடிக்கிற பீரு ஃபைவ் தௌசண்ட். நான் வந்த காரு மாருதி தௌசண்ட்.
இந்த பையன் என்ன ஏஜ் இருக்கும்னு நினைக்கிறீங்க? பத்தொன்பது வயசு தான் சார், வேற ஒண்ணும் இல்ல.
ஓகே ஓகே, கோட்லாம் போட்டு நிக்கிறாப்ல.
பத்தொன்பது வயசு. இன்னைக்கு இவர் என்ன சேலரி வாங்குவார்னு நினைக்கிறீங்க? தம்பி ஒரு டிகிரி வாங்கியிருந்தா கூட ஸ்டார்டிங்ல என்ன சேலரிங்கிறது நமக்கு தெரியும்.
தெரியல.
இப்ப தம்பி எவ்வளவு சேலரி வாங்குறான்னு சொல்லுங்க.
தம்பி அதே வாடகை கோட்டு. ஏ அந்த வாடகை கோட்டு எங்க வாடகை எடுத்தன்ற வரைக்கும் எனக்கு தெரியும், சரியா? இப்படியெல்லாம் அவுத்து விடக்கூடாது. ஆனா இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் அமைஞ்சிடாது.
இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் அமைஞ்சிடாது. ரொம்ப ரேர் பீஸ். யோசிங்க, நம்ம போட போறது என்னவோ அஞ்சு லட்சம் தான், ஆனா நமக்கு கிடைக்க போறது பதினஞ்சு கோடி.
இந்த மாதிரி தான் உங்களை பயங்கரமா பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க நண்பர்களே. ஒருத்தன் கோர்ட்டு போட்டுட்டான் அப்படிங்கிறதுக்காக அவன் கோட்டீஸ்வரன்னு நம்பிடாதீங்க நண்பர்களே.
சரவணா, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்குமா?
எதுக்குடா கேக்குற?
பைப்புக்குள்ள பீடியா வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்டா, ஃபைனான்ஸ் டைட்டா இருக்குடா.
சரி விடுங்க, ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருக்க தான் போறாங்க.
சரி, ஏமாறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துட்டே இருப்பான்.
ஏமாத்துறத மக்கள் வந்து இப்பெல்லாம் கண்டுபிடிக்கிறது கிடையாது. ஏன்னா அது சின்ன வயசுல மட்டும் கண்டுபிடிக்கிறது. லீடர்னு ஒருத்தங்க இருப்பாங்க, கிளாஸ் லீடர்னு ஒருத்தங்க இருப்பாங்க, அவனை பார்த்துருக்கீங்களா? எவனாவது பேசினா போதும் ஓட்டி ஓட்டி ஓவர் டாக்கிங்கா அது போட்டு எழுதிக்கிட்டே இருப்பாங்க அவனுக்கு பாட்டுக்கு. அதுல மட்டும் பயங்கரமா கண்டுபிடிப்பீங்கடா நீங்க.
சம்பந்தப்பட்டவன் எவனா இருந்தாலும் உத, யாரா இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணு. நான் இருக்க உனக்கு கடத்தல் வழக்கு சிறப்பு பிரிவு அதிகாரியா உன்னை நியமிக்கிறேன். அசிஸ்டன்ட் கமிஷனரா உன்னை ப்ரொமோட் பண்றேன்.
அடுத்ததாக உங்களுக்கு ஒரு பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியை காட்டலான் இருக்கேன், பாருங்க. நல்லா பாடுவாங்க உங்களுக்கு.
நீதானே என் மேல காதலுன்னு என் பின்ன சுத்தி வந்த.
யார் நானு? இந்த பாட்டை கேட்டதுக்கு அப்புறம்
நான் தானே உன்னோட வாழ்க்கையின்னு ஊரெல்லாம் கத்தி வந்த.
நீ பாடுறதே கஷ்டமா தான் இருக்கு. லிட்டில் டிசப்பாயின்மெண்ட் தான். அடுத்து இன்னொரு சிங்கரை நான் உள்ள இறக்குறேன் பாருங்க. அது தேவலாம் போல இருக்கு. ஆ. அம்மா முடியலம்மா என்னால.
இதுக்கு மேல உயிர் வாழக்கூடாதுன்னு ஃபேன்ல தூக்கு மாட்டிக்கலான்னு போயிட்டான். அப்புறம் அப்புறம் என்ன, வீட்டுல டேபிள் ஃபேன் தான் இருக்கு, அதுல எப்படி தூக்கு போட்டுக்க முடியும்?
இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கும்போது நீங்க அனுபவப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, வானவில் நண்பர்கள் உங்கள்கிட்ட பேச்சு கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது.
என்ன தம்பி பஸ்க்கு நிக்கிறியா? எந்த ஊரு போகணும் தம்பிக்கு? தம்பி என்ன பண்றீங்க?
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற? போடா.
பொண்ணுங்களுக்கு வந்து நாட்டில் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத தாண்டி இப்போ பசங்களுக்கும் பாதுகாப்பு இல்லைங்க. அதை விட இன்னொருத்தங்க இருப்பாங்க, வந்து நம்ம சும்மா நின்றுட்டு இருப்போம், வந்து பஸ்ஸுக்கு வந்து காசு கொடுங்க தம்பி, நான் வந்து பர்ஸை தொலைச்சிட்டேன் அப்படிம்பாங்க.
ப்ரோ, என் பர்ஸ் மிஸ் ஆயிடுச்சு.
இதே சேம் டைலாக்டா.
தாம்பரம் வரைக்கும் போயிடுவேன்.
இதே ரியாக்ஷன் தான் ப்ரோ. நானும் காலைல இருந்து ஒரு பத்து பேர் கேட்டு பார்த்தேன், எவனும் சிக்கல. கோட்டரா கட்டிங்க.
கட்டிங் இருந்தாலே போதும் ப்ரோ.
சரி, எவ்வளோ வச்சுக்கிற?
ஐம்பது ரூபா ஆகுது ப்ரோ.
என்கிட்ட ஒரு அறுபது ரூபா இருக்குது, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிடலாமா?
பாவிங்களா?
இந்த மனசு இருக்க அதான் கடவுள்.
சரி வா.
பந்தம் என்ன சொந்தம் என்ன.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆகி எனக்கெல்லாம் பயங்கர உக்கிரமா இருக்கு நண்பர்கள். ஏன்டா இந்த வருஷம் பிறந்துச்சுங்கிற லெவலுக்கு இருக்கு. அது மாதிரி ஒருத்தர் ஜோசியர் ஏதோ ஒன்று சொல்றாரு, அதை கேட்போம் வாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஆண்டாவே பிறக்குது. இந்த சிறப்பான ஆண்டு ஸ்பெஷல் இருக்கு.
அப்படி.
யாரெல்லாம் கருப்பா இருக்காங்களோ அவங்க எல்லாம் இந்த ஆண்டுல ஜெயிப்பாங்க. கருப்பானவர்களுக்கு யோகமான காலம். கருப்பான பெண்கள் வந்து திருமணம் நடைபெறும். கருப்பான ஆண்கள் அதிகார பதவிக்கு வருவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கருப்பாலாம் இருக்காங்க இல்லையா, ஐயோ நம்மளாம் கருப்புடா சொன்னவங்களுக்கும் இன்னைக்கு லவ் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
என்னென்ன சொல்றாரு பாருங்க.
கருப்பானவர்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்குது.
போய் சொல்லலாம், ஏக்கர் கணக்குலலாம் பேசக்கூடாதுங்கிற மாதிரி. அடுத்து இன்னொரு ஜோதிடர் இருக்காரு, அவர் லவ் சக்சஸ் ஆகிறதுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறாரு. அது நீங்களே பாருங்க, அதிர்ந்துடுவீங்க.
காதல் சக்சஸ் ஆகணுமா? காதலை சொல்ல தயக்கம் இருக்கா? நான் சொல்ற பொருளை சாப்பிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்கி கொடுங்க, காதல் உடனே சக்சஸ் ஆகும். தயிர் வடை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சரி.
அந்த தயிர் வடையை வாங்கி நீங்க சாப்பிடுங்க, உங்க நண்பர்களுக்கு கொடுங்க. அதை முடிச்சிட்டு உங்க காதலை சொல்ல போங்க, அழகா காதல் செட் ஆகும்.
ஒருத்தன் காது கொடுத்து கேட்குறாங்கிறதுக்காக என்ன வேணா பேசிடுறது, காதல் சக்ஸஸ் ஆகும் அப்படி இப்படின்னு. தயிரோட சாப்பிட்டா காதல் சக்ஸஸ் ஆகும், மெதுவோட சாப்பிட்டா மேரேஜ் சக்ஸஸ் ஆகும்னு என்னென்னமோ பேசுறது காது கிடைச்சா. அங்க என்ன நடக்குது? இது அங்க ஒன்று தனியா கச்சேரி நடந்துகிட்டு இருக்கு. நல்லா இருக்கு இது ஃப்ரூட்டு அதானே, அது வாசிக்கிறது நல்லா இருக்கு. அவர் என்னையா வாசிக்கிறாரு அங்க பாரு, அங்க பக்கம் ஒருத்தர் வாசிக்கிறாரு பாரு. ரூம் பண் ரூம்ல பண்றதெல்லாம் ஜூமை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பா நல்லா இருக்கானா? ஒரு ஃப்ளூட்டை வச்சு ஊத வச்சு என்னமா ரொமான்ஸ் பண்ண கத்துக்கிட்டு இருக்காங்கப்பா. வேற லெவலுப்பா நீங்கெல்லாம். என் ஃப்ரெண்டெல்லாம் இன்னமும் மரத்துல ஏறு மாப்பிள நம்ம வந்து பிபி செஞ்சு ஊதலான்ட்டு இன்னமும் சின்ன பிள்ளை மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை முழுசா பார்த்தவங்களுக்கு நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். Thanks to thanks for thanks
Thanks to <laughs> thanks to thanks lot thank you.
வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். பாய்.
டக்குரு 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 டங்கி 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 டும்.